அதிமுகவின் முக்கிய அடையாளமான எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்களை கண்டிக்க தவறுகிறார் எடப்பாடி. அதிமுகவின் தொடர் தோல்விக்கு காரணம் எடப்பாடியின் பிடிவாதம் தான் என இரண்டாம் கட்ட தலைவர்களும் தொண்டர்களும் கூக்குரல் எழுப்புகிறார்கள். அதிமுகவின் இரட்டை இலை சின்னமும் எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவியும் பாஜகவால் பறிக்கப்பட போகிறதா? ஓபிஎஸ்ஐ இணைக்காமல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவே முடியாது என்று கூறிக்கொண்டிருக்கும் velumaniயும் thangamaniயும் விஜயபாஸ்கரையும் சமாளிக்க முடியாமல் தத்தளிக்கிறாரா எடப்பாடி? அதிமுகவில் என்னதான் நடக்கிறது? ஏன் எடப்பாடி இவ்வளவு அமைதி காக்கிறார்? அதற்கு பின்னால் விஸ்வரூபம் எடுக்கப் போகிறாரா அல்லது விபரீதத்தில் முடிக்கப் போகிறாரா என்பது குறித்து இன்று அதிமுகவில் நடக்கும் உட்கட்சி விவகாரங்கள் குறித்து நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியில் முழுவதுமாக பார்க்கலாம், வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இடியாப்ப சிக்கலில் மீண்டும் எடப்பாடி பறிபோகிறதா இரட்டை இலை சின்னமும் அதிமுக பொதுச் செயலாளர் பதவியும்? அதிமுகவில் அதுவும் எடப்பாடி மிகப்பெரிய அமைதி காக்கிறார் கடந்த சில நாட்களாக. இது அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடமும் தொண்டர்களிடமும் மிகப்பெரிய அதிருப்தியை கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்திருந்தாலுமே கூட எடப்பாடி சட்ட ரீதியாக இரட்டை இலையையும் அதிமுகவையும் கைப்பற்றியதில் போட்டியாளர்களுக்கிடையே மிகப்பெரிய வெற்றியை சாதித்தவராகத்தான் அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஏன் குறிப்பாக தொண்டர்களும் அவரை பார்த்தார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் மிகப்பெரிய அமைதி காக்கிறார் எடப்பாடி. அதுவும் குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் குறித்து சீமான் பேசிய பேச்சுக்கு ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து அந்த கட்சியை துவங்கிய எம்ஜிஆர் மீதும் வழிநடத்திய ஜெயலலிதாவின் மீதும் வார்த்தைக்கு வார்த்தை இதய தெய்வம் இதய தெய்வம் என்று கூறுபவர்களை சீமான் அசிங்கப்படுத்திய பொழுது எடப்பாடி கண்டனம் தெரிவிக்கவில்லை. நேற்று திமுக அமைச்சர் தாமோ அன்பரசு அம்மையார் ஜெயலலிதா குறித்து ஒரு கடும் விமர்சனத்தை வைக்கிறார். அதற்கும் அமைதி காக்கிறார் எடப்பாடி. அப்படி ஏன் அமைதி காக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் எடப்பாடி என்பதும், இந்த அமைதிக்கு பின் அவர் விஸ்வரூபம் எடுக்கப் போகிறாரா அல்லது முடக்கப்பட போகிறாரா என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் அரசியல் வல்லுநர்களிடையே பகிரப்பட்டு வருகிறது. இப்படியும் ஆகலாம் அப்படியும் ஆகலாம் என்று என்னென்னவெல்லாம் அலசி ஆராயப்பட்டு வருகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கிறோம். அதிமுகவின் அசைக்க முடியாத ஒற்றை தலைமையாக இருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பின் அவர்களை விட அதிக அதிகாரங்களுடன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி கைப்பற்றினார். edappadi palanisamy தலைமையிலான அணியினர் V K Sasikala, T T V Dhinakaran, O Panneerselvam ஆகியோரை அதிமுகவில் நீக்கப்பட்டனர். இதன் பின் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக கடும் தோல்வியை சந்தித்தது. அதுவும் தென் மாவட்டங்களில் பல தொகுதிகளில் டெபாசிட் பறிபோகி இருக்கிறது. இதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிடமும் தொண்டர்களிடமும் கடும் எதிர்ப்பை எடப்பாடிக்கு எதிராக உருவாகி இருக்கிறது. ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சி ஆரம்பித்தாலும் அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவோம் என்று மேடைக்கு மேடை பேசி வருகிறார். இதற்கு பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் அதிமுகவின் தலைமையை டிடிவி ஏற்பார் என்று கூறி வருகிறார். ஏனென்றால் பாஜகவின் பின்னசைவில் தான் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக அதிமுக இயங்கி வருகிறது என்பது தெல்ல தெளிவான ஒன்று. அதிமுகவின் ஒவ்வொரு முடிவுகளும் கவர்னர் மாளிகையில் எடுத்த காலங்களை பொதுமக்கள் அனைவரும் அறிவர். அதே போன்று வி கே sasikala வோ இன்னும் தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றுதான் அறிவித்துக் கொண்டு வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு ஆதரவாளர்களை சந்தித்து வருகிறார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi palanisamy அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எடப்பாடி தலைமையிலான அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் Manoj Pandian, Vaithilingam, K C D Prabhakar ஆகியோர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணையில் எடப்பாடி தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று குறிப்பிட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கு நீதிமன்றம் கடும் கண்டனத்தை தெரிவித்த நிலையில் திருத்தம் செய்து பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது பற்றி அதிமுக தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுக்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi palanisamy இருக்கிறார் என்பதை உச்சநீதிமன்றமும் இந்திய தேர்தல் ஆணையமும் உறுதி செய்கிறது. ஓ பன்னீர்செல்வம் இந்த வழக்கை தாக்கல் செய்த போது edappadi palanisamy இணை ஒருங்கிணைப்பாளராகத்தான் இருந்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தற்பொழுது அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தொடர்கிறார் என்று பொதுவெளியில் அதிமுக தெரிவிக்கிறது. ஆனால் வழக்கில் edappadi palanisamy இப்பொழுது இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பெயரில்தான் இந்த வழக்குக்கான மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதி எழுப்பும் கேள்வி என்னவென்றால், இந்த வழக்கில் எதிர் மனுதாரர் வரிசையில் எடப்பாடி பழனிசாமியை இணை ஒருங்கிணைப்பாளர் என்று குறிப்பிட்டு இருக்கும் பொழுது பொதுச் செயலாளர் என்று எப்படி நீங்கள் கூறலாம் என்று கேள்விக்கணை கூறியதன் பின்னால் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்ற ஐயம் ஏற்பட்டுள்ளது அதிமுகவின் தொண்டர்களுக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும். இந்த வழக்கு இன்னும் மூன்று வார காலத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது இருந்தாலுமே கூட ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களோ உயர்நீதிமன்றம் இன்னும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக ஏற்கவில்லை, கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி, ஓபிஎஸ்ஸும் இன்னமும் கட்சியில் தொடர்கிறார் என்று ஓபிஎஸ் தரப்பில் அதிமுகவில் ஒரு கருத்து பரப்பப்பட்டு வருகிறது. edappadi palanisamy தற்பொழுது எந்த பொறுப்பிலும் இல்லை, தனக்குத்தானே பொதுச் செயலாளர் என்று அலங்காரம் செய்து கொண்டாலும் நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. இணை பொதுச் செயலாளர் பதவியை பொதுக்குழுவில் நீக்கிவிட்டார். ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பதவியும் இப்பொழுது அதிமுகவில் இல்லை என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் அதிமுகவின் செயற்குழு கூட்டம் பத்தாம் தேதி நடைபெறும் என்று கூறப்பட்டிருந்தது. அது ஒத்திவைக்கப்பட்டு பதினாறாம் தேதி நடைபெறும் என்று எடப்பாடி அறிவித்திருக்கிறார். இது அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமையில் சென்னையில் உள்ள அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதில் முக்கிய முடிவுகள் எடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அதிமுகவின் பொதுக்குழுவை இந்த ஆண்டு இறுதிக்குள் கூட்ட வேண்டும். ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்குகள் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக எடப்பாடி தரப்பு கருதுகிறது. தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தாலும் நிலுவையில் இருக்கும் வழக்குகளில் சட்ட சிக்கல் ஏற்படுத்தும் என்று எடப்பாடி தரப்பு நினைப்பதால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகிறார்கள். ஓபிஎஸ்ஸின் பின்னணியில் பாஜக உள்ளதால் இரட்டை இலை சின்னத்துக்கும் ஆபத்து வருமோ என்ற எடப்பாடி தரப்பு மீண்டும் அஞ்சியுள்ளது. இதைத் தொடர்ந்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களான velumani, thangamani, Vijayabaskar, எம் ஆர் விஜயபாஸ்கர் போன்றவர்களெல்லாம் எடப்பாடியிடம் ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைக்க வேண்டும், அந்த பொறுப்பை எங்களிடம் தாருங்கள், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒருங்கிணைந்த அதிமுகவாக சென்றால்தான் நமக்கான வெற்றி லாவகமாக இருக்கும். ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்களிடையே பலத்த எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. இதை அறுவடையாக்கலாம் என்றால் எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டு இருக்கிறது. ஏன் அதிமுகவிலே பல அணிகள் இருக்கிறது. அந்த வகையில் ஸ்டாலினை வீழ்த்த முடியவில்லை. அவர் கூட்டணி பலமும் அவரது கட்சியின் அடையாளமும் கட்சியின் கட்டுக்கோப்பும் ஸ்டாலினை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவோ தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்நிலையை மாற எடப்பாடி விட்டு கொடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி அணுகியுள்ளதாகவும் எடப்பாடி மிகப்பெரிய அமைதி காப்பதாலும் இதில் என்ன முடிவு எடுக்கப்படுகிறதோ அதை பொறுத்துதான் அதிமுகவின் எதிர்காலங்கள் அமையும் என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். எடப்பாடி இசைந்து கொடுத்து ஓபிஎஸ்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கப் போகிறாரா அல்லது தான் எடுத்த முடிவில் திடமாக இருந்து இவர்களையெல்லாம் ஒதுக்கி தள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண King three sixty இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.